நண்பர்களே வணக்கம். லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு காபி தூள்லாம் அமிச்சோம். காஃபி குடிச்சிட்டு முதல் எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க. கடந்த நான்கு மாதத்தில் சென்னை யூனிட்ல ஜீரோ எஃப்ஐஆராக இருந்தது. தற்பொழுது முதல் எஃப்ஐஆர் ஸ்மார்ட் சிட்டியுடைய அந்த ஊழல் மீது Arappor Iyakkam ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நம்ம அந்த கொடுத்த புகார் மீது ஆறு வருடங்கள் கழித்து இன்றைய ஒரு நேற்றைய தினம் எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்யப்பட்டுள்ளதை நம்ம பார்க்கிறோம். இந்த எஃப்ஐஆருடைய சாராம்சம் என்ன, நம்ம கொடுத்த புகாருடைய சாராம்சம் என்ன, இதோட பின்னாடி நடந்த ஆறு வருட போராட்டம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். நம்பர் ஒன், இந்த எஃப்ஐஆர் யார் மீதெல்லாம் போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, முன்னாள் அமைச்சர் திரு எஸ்பி வேலுமணி, அவர் தான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக அப்பொழுது இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தாரு. அப்புறம் ஏ எஸ் முருகன், சின்னசாமி, சரவணமூர்த்தி, பெரியசாமி, சின்னதுரை, நாச்சான், சுகுமார், விஜயகுமார், நந்தகுமார், புகழேந்தி இவர்களை போன்ற அதிகாரிகள் மீதும், அதே போல பிரைவேட் இண்டிவிஜுவல்ஸ், அதாவது பல கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள நேம் பண்ணல, பிரைவேட் இண்டிவிஜுவல்ஸ் அப்படிங்கிறத மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த எஃப்ஐஆர்ல முதல் சென்டென்ஸ்லேயே நம்ம கொடுத்த புகார் பற்றி விவரிக்கிறாங்க. The Directorate of Vigilance and Anti Corruption had received six petitions dated one eleven two thousand eighteen, seven eleven two thousand eighteen, one twelve two thousand eighteen, three one two thousand nineteen, twenty six nine two thousand nineteen and fourteen two two thousand twenty sent by Jayaram Venkatesan, convener Arappor Iyakkam, against Thiru S P Velumani and others. So இது வந்து என்ன, நம்ம இரண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் ஒன்றாம் தேதி நம்ம உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும் இந்த ஊழல் பற்றி. அந்த காலகட்டத்திலிருந்து ஃபாலோ பண்றவங்க எல்லாருக்கும் எவ்வளோ பேசியிருக்கிறோம் இந்த ஊழல்களை அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இது என்னன்னா, மழைநீர் வடிகால் மற்றும் சாலைகளில் கிட்டத்தட்ட எழுநூத்தி நாற்பது கோடி ரூபாய்க்கு டெண்டர்கள் போடப்படுகிறது. அப்புறம் ஒரு சில டெண்டர்கள் கேன்சல் பண்ணப்பட்டு ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி க்ரோஸ்க்கு கிட்டத்தட்ட இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஸோ இந்த ஒப்பந்தங்கள்ல தான் ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடந்தது. டெண்டர் ஃபிக்ஸ் பண்றாங்க. முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்களுடைய கூட்டாளியாக இருக்கக்கூடிய கேசிபி கேசிபி சந்திரசேகர், அவர் ஏடிஎம்கே பார்ட்டியில் இருக்கிறாரு, நம்ம தான் பிரிண்டர் அண்ட் பப்ளிஷராக இருக்கக்கூடியவர். இவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, முன்னாள் அமைச்சர் வேலுமணி வீட்லேயே உட்காந்து அவர் தான் டெண்டர்கள் யார் யாருக்கு எங்கெங்க போகணும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணதாக்க அப்போதைய கான்ட்ராக்டர்கள்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து ஸ்டேட்மெண்ட்டாகவும் லஞ்ச ஒழிப்புத்துறை ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இதில் வந்து ரொம்ப தெளிவாக அவர்கள் அந்த மோடஸ் ஆப்பரண்டியை குறிப்பிடுறாங்க. நம்ம சொன்ன விஷயங்கள் எப்படி வந்து அவர்கள் வீடுகளில் தான் இது பதிவு செய்யப்படுகிறது அப்படிங்கிற விஷயங்களும். In pursuance to criminal conspiracy, Chandrasekhar abused the official position of A one by occupying Roja Illam. So Roja Illam வீட்லேயே உட்காந்து அவர் வந்து எப்படி ஒரு டிரான்ஸ்பரன்சியே இல்லாமல் அதிகாரிகள் அங்கே கூப்பிட்டு, இப்போ நந்தகுமார் புகழேந்தியெல்லாம் அங்கேயே போவாங்க, அங்கே போயிட்டு அங்கே உட்காந்துட்டு சந்திரசேகர் சொல்கிறவங்களுக்கு டெண்டர்களை அவார்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து மோடஸ் ஆப்பரண்டி. ஸோ முன்னாள் அமைச்சர் வேலுமணி வீட்டில் சந்திரசேகர் உட்காந்து அவருக்கு டெண்டர் யாருக்கு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, ப்ரீ ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம சொன்னது, ஸோ அப்போ அந்த மாதிரி ஃபிக்ஸிங் பண்ணுறது என்ன மாதிரிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், ஒரே ஐபி அட்ரஸ்லேருந்து எப்படி போட்டாங்க. ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் போட்டி போடுவாங்க, குருமூர்த்தி ஜிஜின்னு வாங்க, குருமூர்த்தி ஹஸ்பண்டாக இருப்பார், ஜி கௌரிங்கிறவங்க ஒய்ஃபாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் போட்டி போட்டு நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் டெண்டர்கள் அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதுக்கு முந்தைய ஆண்டுகள்ல எப்படி வின் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம ஆதாரத்தோடு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி தாமஸ் ஐயாதுரை, ஆர்டிஐ அண்ணன் தம்பி அவங்களுக்குள்ளாரவே போட்டி போட்டு நாற்பத்தாறு கோடி ரூபாய்க்கு எப்படிலாம் டெண்டர்கள்லாம் எடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆதாரத்தோடு கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம விவரிச்சிருந்தோம். ஸோ ஒரே ஐபி அட்ரஸ்லேருந்து ஃபர்ஸ்ட் கூட்டு சதி பண்ணி போட்டி போடுறது. அப்போ அது போடும்பொழுது என்ன ஆகுது, இப்போ மழைநீர் வடிகால் missing link storm water drain tender, missing லிங்க்னா missing லிங்கை கனெக்ட் பண்ணணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நல்ல மழைநீர் வடிகாலையே உடச்சி போடக்கூடிய இடங்கள்லாம் கூட சில இடங்கள்ல டெண்டர் கொடுக்குறாங்க மாநகராட்சி. அதை நம்ம வந்து ஆதாரத்தோட நம்ம கொடுத்துருந்தோம். அப்புறம் சாலைகள், மழைநீர் வடிகால் ரெண்டுத்துலையும் ரொம்ப முக்கியமாக பயன்படுத்தக்கூடியது ரெடிமிக்ஸ் கான்கிரீட். இந்த ரெடிமிக்ஸ் கான்கிரீட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னா, நம்மளுடைய அந்த அதில் வந்து சிமெண்ட்டு, மணல் எல்லாமே இருக்கும் இல்லையா? இந்த மணலில் வந்து எம் சாண்டா ரிவர் சாண்டா நம்ம இப்போ வெளியிட்டு இருந்தவங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ரிவர் சாண்ட் டெண்டரில் ரிவர் சாண்ட் பயன்படுத்தணும்னு இருக்கு. பேமெண்ட் ரிவர் சாண்ட் ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் கால்குலேஷனும் இப்போ எஸ்டிமேட் போடும்போது ரிவர் சாண்ட் ரேட்டுக்கு தான் எஸ்டிமேட்லாம் போட்டு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி விலையை காமிக்கிறாங்க. ஆனால் இவங்க போடுறது எம் சாண்ட். ஒரு சிம்பிளாக உங்களுக்கு சொன்னோம்னா எம் சாண்ட் வந்து ஐம்பது ரூபா ஒரு கியூபிக் ஃபீட்னா ரிவர் சாண்ட் வந்து நூற்றி இருபது ரூபா ஒரு கியூபிக் ஃபீட். அப்போ ஸோ எம் சாண்ட் வந்து கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு, அதாவது எம் சாண்டை விட ரிவர் சாண்ட் வந்து இரண்டு இரண்டு மடங்குக்கு மேலே. இது ஐம்பது ரூபானா அது நூற்றி இருபது ரூபாய். அப்போ ரிவர் சாண்ட் ரேட்டு கொடுக்குறாங்க, ரிவர் சாண்டுக்கு பேமெண்ட் கொடுக்குறாங்க நூற்றி இருபது ரூபா. ஆனால் போடுறது எம் சாண்ட். நீங்கள் எம் சாண்டுக்கே டெண்டர் போட்டு எம் சாண்டுக்கே பேமெண்ட் பண்ணி எம் சாண்டே அங்கே கிரவுண்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் எப்படி வந்து இவர்கள் ஏமாற்று வேலைக்காக இந்த வேலைகளை செய்தார்கள் அப்படிங்கிறத ஆதாரத்தோடு கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய் ஒரு கியூபிக் மீட்டர் ரெடிமிக்ஸ் கான்கிரீட்னா அந்த ரெடிமிக்ஸ் கான்கிரீட்ல தான் இந்த மணல் பயன்படுத்தப்படுகிறது. ரெடிமிக்ஸ் கான்கிரீட் வந்து ஐயாயிரம் ரூபாய் ஒரு கியூபிக் மீட்டர்னா பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் இவங்க கொடுக்குறாங்க. ஸோ அதை வந்து இந்த எஃப்ஐஆர்ல குறிப்பிடுறாங்க எப்படி இந்த மோடஸ் ஆபரேண்டி நடந்திருக்கு. இதெல்லாம் நம்ம அப்போ புகாரில் ஆதாரங்களோட நம்ம கொடுத்துருந்தோம். இன்ஃபேக்ட் இது கொடுத்ததுக்கு ஒரு வேடிக்கை என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த டெண்டர் ஒப்பந்தங்கள் போட்ட போது கார்த்திகேயன் ஐஏஎஸ் வந்து மாநகராட்சி ஆணையராக இருந்தார். ஆனால் அதற்கு பிறகு பிரகாஷ் ஐஏஎஸ் வராரு. நம்ம இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து அடுத்து கூடுதல் ஆதாரங்களை சமர்ப்பிக்கும் போது அவர் வந்து இதெல்லாம் பொய் அப்படின்னு சொன்னாங்க. இன்ஃபேக்ட் இன்ஜினியர்ஸ் எல்லாம் போய் போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸில் போய் என் மேலே புகாரை கொடுத்து என் மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்க. என்னன்னா, நாங்கள் வதந்தி பரப்புறோம், இந்த மாதிரி பொய் சொல்கிறோம், இவங்க தப்பு தப்பாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த எஃப்ஐஆரை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹைகோர்ட்டில் குவாஷ் பண்ணிட்டோம். அதுக்கு என்கொயரிக்கு கூப்பிட்டாங்க. என்கொயரியில் போய் ஆதாரங்கள்லாம் காமிச்சோம். அப்புறம் நம்ம ஹைகோர்ட்டில் போய் அந்த கேஸையே குவாஷ் ஆச்சு. பட் யோசிச்சு பாருங்க, நம்ம வந்து ஒரு ஊழல் பண்றாங்க அப்படின்னு புகார் கொடுத்தா அது மேல எஃப்ஐஆர் போடுறதுக்கு ஆறு வருஷம் ஆயிருக்கு. ஆனா அது சொன்னதுக்கு உடனே என் மேல சூடா ஒரு எஃப்ஐஆர்.
அதுதான் அரசு. ஸோ இதை வந்து நம்ம இன்னொரு பக்கம் நீதிமன்றத்தையும் நாடி இருக்கோம். ஸோ இந்த மாதிரிலாம் ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, ரெடிமிக்ஸ் கான்கிரீட்டை வந்து இந்த மாதிரி அள்ளி கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புகாருக்கு அவங்க ப்ரிலிமினரி என்கொயரி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீதிமன்றம் போகிறோம், எஃப்ஐஆர் பதிவு பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கேட்குறாங்க. நீதிமன்றம் சொல்கிறாங்க, நீங்கள் ப்ரிலிமினரி என்கொயரி முடிச்சதுக்கு பிறகு எங்ககிட்ட வந்து சொல்லணும், அதோடைய ஸ்டேட்டஸ் என்னங்கிறத சொல்லணும், நீங்களா எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுன்னே சொல்லிட்டாங்க உயர்நீதிமன்றம். எதுக்காக சொன்னாங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு கேஸில் அந்த மாதிரி நீதிமன்றத்துக்கே தெரியாமல் நீதிமன்றத்தில் ஹியரிங்கில் இருக்கும்போதே நைஸாக அவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நீதிமன்றம் இந்த கேஸில் அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதை சொல்கிறாங்க. கொரோனா வருது, இவங்க இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க, ஆட்சி மாறுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க ஆரம்ப கட்ட விசாரணையை, பூர்வாங்க விசாரணை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல முடிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து கேஸ் ஒரு வாட்டி வந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வருது. இருபத்தி மூணுல வரும்பொழுது நீதிமன்றத்தில் வந்து கேட்கும்பொழுது நீதிமன்றத்தில் சொல்றாங்க, நாங்கள் பூர்வாங்க விசாரணையை முடிச்சிட்டோம், நாங்கள் அடுத்தது ப்ரொசீட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லி ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்லாம் ஃபைல் பண்ணுறாங்க. நீதிமன்றமும் நீங்கள் நெக்ஸ்ட் ப்ரொசீட் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்லேயே சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்னா அட்லீஸ்ட் ஜூலைலையாவது எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கணும். அப்படி பார்த்தா கூட இவ்வளோ டிலேக்கு அப்புறம். ஆனால் அப்பவும் ஃபைல் பண்ணல. ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால், இந்த ப்ரிலிமினரி என்கொயரிங்கிறது டிவிஎஸ்சி மேனுவல் படி ரெண்டு மாசத்துல முடிக்கணும். ஸோ நம்ம ஆறு வருஷம் கழிஞ்சிருக்கிறோம் இப்போ. அப்போது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல இதுக்கு பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை இதுக்கு அனுமதி கேட்டு அனுப்புறாங்க. ஸோ அனுமதினு இப்போ இவ்வளோ அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்த சட்ட திருத்தத்தின்படி ஊழல் தடுப்பு சட்டம் ஃபர்ஸ்ட் அனுமதி அரசு அந்த துறையுடைய ஹெட் கிட்ட வாங்கணும். இப்போ யார் அந்த துறையோட ஹெட்டு? எல்லாருக்கும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கெல்லாம் மாநகராட்சி ஆணையர் கொடுத்துடலாம், அது கொடுத்துட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள யாரெல்லாம் இதில் இன்வால்வ்டுன்னு சொல்லும்போது அவங்க டெண்டர் ஸ்க்ரூட்டனைசிங் கமிட்டி ரொம்ப முக்கியமான ரோல். டெண்டர் ஸ்க்ரூட்டனைசிங் கமிட்டியில் ஐஏஎஸ் ஐயா இருக்கிறாரு, அப்போ கோவிந்தராவ்னு டெப்டி கமிஷனர் ஒர்க்ஸ் இருக்கிறாரு, அவர் பேரு உள்ள குறிப்பிடுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து அவங்க டெண்டர் ஸ்க்ரூட்டனைசிங் கமிட்டியில் ரேட்டு பார்க்காம அதிகப்படியாக போட்டு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் அவங்களோட பேர் எல்லாமே போடுறாங்க. இன்ஃபேக்ட் இந்த எஃப்ஐஆர்ல என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, நம்ம எழுபத்தி மூணு ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் டெண்டர், நாற்பத்தாறு பஸ் ரூட் ரோட் டெண்டருடைய தகவல் கொடுத்துருக்குறோம். அதில் வந்து இவங்க குறிப்பிட்டு ஒரு ஐம்பத்தி ஒரு ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின், ஒரு ரெண்டு ரோடு டெண்டர், கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு டெண்டர்களில் நாங்கள் அந்த மேபி சாம்பிளாக எடுத்து பார்த்துருக்கலாம். பட் அதில் வந்து மிகப்பெரிய அளவில் ஊழல்கள் நடந்திருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மினிமம் இருபத்தேழு கோடி ரூபாய்க்கு நாங்கள் வந்து அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினில் மட்டும் கண்டுபிடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ இது இன்னும் எஃப்ஐஆருக்கு போய் ஒட்டுமொத்த இன்வெஸ்டிகேஷனுக்கு வரும்பொழுது தான் இன்னும் இது அதிகமான ஸ்கேல், கிட்டத்தட்ட நம்மளுடைய எஸ்டிமேட் நூறு கோடி ரூபாய்க்கு கண்டிப்பாக மேலே இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஊழல் அப்படிங்கிறது. ஸோ அதெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜில் தான் தெரிய வரும். ஆனால் இந்த டெண்டர் ஸ்க்ரூட்டனைசிங் கமிட்டியில் கோவிந்தராவ் அவர் டெப்டி கமிஷனர் இருக்கிறாரு. இப்போ அவருக்கு யார் அப்ரூவல் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், மாஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பணும். அதுக்கு மேலே இருக்கிற நகராட்சி நிர்வாகத்துறை, கார்பரேஷன் மேலே. அந்த நகராட்சி நிர்வாகத்துறையோட செயலாளர் யாருன்னா mister Karthikeyan I A S. So Karthikeyan I A S யார்? அவர் தான் மாந இந்த ஊழல் நடக்கும்போது மாநகராட்சி ஆணையராக இருந்தார் இல்லையா? இன்ஃபேக்ட் அவர் மேலேயுமே கூட அவருடைய ரோல் என்னங்கிறதே இன்வெஸ்டிகேட் பண்ணப்படணும். இந்த இந்த ஊழல்ல அவருடைய ரோல் என்னங்கிறதே இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அவர் தான் மாநகராட்சி ஆணையர். அவருக்கு தான் கோவிந்தராவ் டெப்டி கமிஷனராக இருந்தார். ஸோ கோவிந்தராவ் அவரே டெண்டர் ஸ்க்ரூட்டனைசிங் கமிட்டியில் போட்டாங்களா, இந்த சீஃப் இன்ஜினியர்ஸ் அவங்களே போட்டாங்களா, கமிஷனருக்கு ஏதாவது ரோல் இருந்தால் இதெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமைனா, மாஸ் டிபார்ட்மெண்ட் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மாஸ் டிபார்ட்மெண்ட்ல அவரே கொண்டு வந்து செக்ரட்டரியாக போடுறாரு போன வருஷம். அவர் வந்து ஃபைலை வாங்கி வச்சுட்டு, லஞ்ச ஒழிப்புத்துறையோட ஃபைலை வாங்கி வச்சுட்டு இன்னி வரைக்கும் பெண்டிங். ஸோ அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா கோவிந்தராவ் பேர் அக்யூஸ் லிஸ்ட்ல இல்லை. ஏன்னா அவங்க சேர்க்கணும்னு லஞ்ச ஒழிப்புத்துறை கேட்டிருந்தா கூட என்னாச்சு, ஃபைல் பெண்டிங்லேயே ஒன்றரை வருஷமா இருக்கு, இன்னி வரைக்கும் பெண்டிங். ஸோ வேற வழியே இல்லை. அவர் பேரை மட்டும் விட்டுட்டு மிச்சவங்க பேரெல்லாம் போட்டிருக்கிறாங்க. உள்ள மட்டும் அவருடைய ரோலை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதான் இன்னைக்கு நிலைமை. நம்ம கிட்டத்தட்ட ஆறு வருடம் போராடி ஒரு எஃப்ஐஆருக்கு இது வந்து சந்தோஷப்படுறதா வேதனைப்படுறதா? ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணாமல் சந்தோஷப்படுறதா, இல்லை இவ்வளவு ஒரு ஆறு வருட காலதாமதம் ஒரு எஃப்ஐஆருக்கே ஆயிருக்குன்னா அடுத்தது எப்போ சார்ஜ் ஷீட்டு, எப்போ நீதிமன்ற விசாரணை, என்னைக்கு இவங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு வேதனை. ஸோ இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இருக்கிறோம். லஞ்ச ஒழிப்புத்துறை நான்கு மாதத்துல முதல் எஃப்ஐஆர் நான் சொல்லியிருக்கிறேன். நம்ம காப்பி தூள் அனுப்பியிருக்கிறோம். நம்ம தொடர்ந்து காப்பி தூள் அனுப்பிக்கிட்டே இருப்போம். ஏன்னா முப்பது புகார்கள் இருக்கு. பல கேசஸ்ல இன்னும் எஃப்ஐஆரே போடலை. இந்த மாதிரி கேபி பார்க்லேருந்து பஸ் ஷெல்டர்லேருந்து பல ஊழல்கள் மீது ஆதாரம் இருந்தும் எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லியும் கூட கடைசியில் எஃப்ஐஆர் போடாமல் ஒரு ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷனில் இன்னைக்கு or written instruction Tamil Nadu government கொடுக்காம அதெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க லஞ்ச ஒழிப்புத்துறையை. லஞ்ச ஒழிப்புத்துறையை நம்ம தூக்கத்திலேருந்து எழுப்பி, தமிழ்நாடு அரசாங்கத்தை தூக்கத்திலேருந்து எழுப்பி இன்னும் பல எஃப்ஐஆர்களை நம்ம போட வைக்கணும். அதனால தொடர்ந்து போராடுவோம். இந்த ஆறு வருட போராட்டத்துடைய ஒரு விளைவு மக்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். எவ்வளவுதான் எவ்வளவு பெரிய அதிகாரிகளாக இருந்தாலும், பெரிய பெரிய இடத்துல இருந்தாலும் அவர்கள் தவறு செய்தால் மக்களாகிய நாம் கேள்வி கேட்க முடியும். நாம் மட்டும்தான் கேள்வி கேட்போம். எதிர்கட்சிகள் கேட்க மாட்டாங்க, ஆளுங்கட்சி கேட்காது. நம்ம மட்டும்தான் கேட்க முடியும். நம்ம மட்டும்தான் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதனால ஊழல்கள் எங்கு நடந்தாலும் யார் செய்தாலும் தைரியமாக தொடர்ந்து தட்டி கேட்போம். தண்டனை கிடைக்கும் வரை நம்ம தொடர்ந்து போராடுவோம். அதுவரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.